விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூ.6000 வழங்குவதை இரட்டிப்பாக ரூ.12,000 வழங்குவதாக கூறினார், ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தாக ரூ.2000 மட்டுமே பாரத பிரதமர் கையெழுத்திட்டு இருப்பது ஒட்டுமொத்த விவசாயிகளையும் மீண்டும் ஏமாற்றும் செயலாக இருப்பதாக கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட போது முதல் கையெழுத்தாக நெல் குவிண்டலுக்கு 117 உயர்த்தி இருப்பது ஒட்டுமொத்த விவசாயிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. தோடு மட்டுமின்றி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூ.6000 வழங்குவதை இரட்டிப்பாக ரூ.12,000 வழங்குவதாக கூறினார், ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தாக ரூ.2000 மட்டுமே கையெழுத்திட்டு இருப்பது ஒட்டுமொத்த விவசாயிகளையும் மீண்டும் ஏமாற்றும் செயலாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யும் ஒரிசா, பீகார் போன்ற மாநிலங்களில் குவிண்டலுக்கு ரூ.3100க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது, ஆனால் தமிழகத்தில் ஒரு குவிண்டல் நெல் 2300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தினை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பாரத பிரதமர் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதிகளை ஏமாற்றுகின்ற சூழ்நிலையை மாற்றி கொடுக்கின்ற வாக்குறுதிகளை யதார்த்தமாக இருக்கின்ற வகையில் நெல் குவிண்டலுக்கு ரூ.3100க்கு கொள்முதல் செய்ய வேண்டுமென வலியுறுத்தினார்.
மத்தியிலே மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி அவர்கள் முதல் கையெழுத்தாக விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6,000 ரூபாய் வழங்குவதை இரட்டிப்பாக்குகிறேன் என்று சொன்னார். 12,000 கொடுக்கிறேன்னார். ஆனால் வெறும் முதல் தவணையாக 2,000 ரூபாய்க்கு மட்டுமே கையொப்பமிட்டுள்ளார். இது விவசாயிகளை மீண்டும் ஏமாற்றுகின்ற செயலாக தெரிகிறது. அதே நேரத்திலே நெல்லுக்குண்டான விலை இவர்களுடன் கூட்டணியில் இருக்கின்ற மாநிலங்களிலே 3100 ரூபாய், குறிப்பாக பீகார், ஒரிசா மாநிலங்களில் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 3100 ரூபாய் கொள்முதல் விலையை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் அவர்கள் முதல் கையெழுத்து என்று போட்ட நெல் கொள்முதல் விலைக்கு மட்டும் 2300 ரூபாய் என்று போட்டிருப்பது மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது. ஆகவே மத்திய அரசும் பாரத பிரதமர் அவர்களும் மறுபரிசீலனை சொல்லி தொடர்ந்து கொடுக்கின்ற வாக்குறுதியை தொடர்ந்து ஏமாற்றுகின்ற சூழ்நிலையை மாற்றிக்கொண்டு யதார்த்தமாக விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 3100 ரூபாய் கிடைக்கிற மாதிரி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று இதன் மூலமாக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க குண்டாலுக்கு?
இன்னைக்கு 2100 ரூபா குவிண்டாலுக்கு கிடைக்கிறது. மாநில அரசு சன்ன ரகத்துக்கு 70 ரூபாயும் மோட்டார் ரகத்துக்கு 50 ரூபாயும் ஒரு குவிண்டாலுக்கு உயர்த்தி வழங்குவதும் சேர்த்து.